நள்ளிரவுல கானா வினோத் அவர்கள் கமருதீனோட Red Card விஷயத்தை பத்தி பேசுறாரு. பழைய சீசன்லாம் கம்பேர் பண்ணி பேசுறாரு. ஒன் லாஸ்ட் டான்ஸுங்கிற மாதிரி கடைசியா கானா வினோத்துக்கும் திவாகர் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஃபைட் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா நடக்குது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்போட தட்டி விடுங்க. அதாவது ஏபி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு போடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த எக்ஸ் கண்டஸ்டன் எல்லாமே உள்ள வந்தாங்கல்ல, அவங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை வரைக்கும் இருக்காங்க அப்படின்ற தகவலுமே வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து லைவை கட் பண்ணும் அப்படின்னா இன்னைக்கு கட் பண்ணிடணும், அதை கட் பண்ணியிருந்திருக்கணும். ஆனா இவங்க எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி தெரியுது. ஆனா இந்த எக்ஸ் கண்டஸ்டன்லாம் வெளில இருந்து உள்ள போனாங்க இல்ல, ஆனா எப்போதும் செலிப்ரேஷன் இருக்கும், கொண்டாட்டம் இருக்கும், எதுவுமே பேசுவாங்க அப்படின்னு தான் இருக்கும். ஆனா கண்டென்ட் வந்து தாறுமாறா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெளியில இருந்து போயிட்டு வந்த எல்லாருமே வந்து வெளியில போயிட்டு என்னத்தை பார்த்தாங்கன்னா இல்லையா தெரியல, ரீல்ஸு மீம்ஸு எல்லாம் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு உள்ள வந்து ஃபைனல்ஸ்ல ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும், ஏதாச்சும் ஒரு உரண்டையை இழுக்கணும் அப்படின்ற மாதிரிதான் கண்டென்ட்டுகளை தாறுமாறா கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க நேற்று ப்ரோமோல எல்லாத்துலயுமே சபரிட்ட ஆதிரை பிரச்சனை, வாட்டர் வந்து பாத்தீங்கன்னா திவ்யாட்ட பிரச்சனை, அந்த மாதிரி வந்து எக்கச்சக்க பிரச்சனைகள் தான் உள்ள போயிட்டு இருக்கு. நள்ளிரவுல பாத்தீங்கன்னா எல்லாரும் உட்காந்து பேசி அந்த பீம் பேக் போட்டு பேசுவாங்கல்ல, அப்போ வந்து இவர் இருக்கார்ல கானா வினோத் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, கம்ருதீனோட Red Card விஷயத்தை பத்தி அவர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சித்தப்புக்கெல்லாம் கூட வந்து Red Card கொடுத்தாங்கல்ல, கொடுத்ததுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு. ஆனா கம்ருதீன் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா வழக்கம் போல கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் திரும்பி திரும்பி போட்டு பாக்குறேன், அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்ற விஷயத்த வந்து நானுமே பார்த்துட்டு புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. என்ன அப்படின்னா Red Card விஷயத்தை பத்தி தான் அவர் பேசுறாரு. ஏன்னா எல்லா சீசன்லயும் வந்து Red Card கொடுத்து வெளியில போனாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் என்பது வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்காது. அதுதான் உண்மை. அது வந்து நம்ம அப்படியே எக்ஸாம்பிளா எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா இவருக்கு மகத்க்கு மட்டும்தான் ஓரளவு வந்து வெளியில ஏதோ இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தோணுது. அவருக்குமே மோஸ்ட்லி இல்லை. இப்ப சித்தப்பு அவர்களுக்கு வந்து Red Card கொடுத்து வந்து வெளியில அமிச்சாங்க. அதாவது எங்களால ரெண்டு வாரமா இதை வந்து கவனிக்க முடியவில்லை, அதனால் அப்படியே நீங்க வெளியில போங்க அப்படின்னு சொல்லவும் பாத்தீங்கன்னா வெளியில போயிட்டார். அவர் காலேஜ் பண்ண விஷயத்த வந்து இவ்வளவு பெரிய ஷோல வந்து சொல்லிட்டாரு. அதனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா Red Card கொடுத்து வெளியில அமிச்சிட்டாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டே கிடையாதுன்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவருக்கு ஒரு இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணி அவருக்கு Red Card வந்து கொடுக்க வச்சாங்க. Red Card மோஸ்ட்லி வந்து உலகநாயகனே அவருக்கே பிடிக்கல, அதனால வந்து கொடுத்து விட்டாப்லன்னு சொல்லிட்டு அந்த சீசன் ஃபுல்லா அவரை போட்டு அடின்னு அடிச்சு அவர் கடைசி சீசன் அவர்களுக்கு மூடு விழா கூட நடத்தி விட்டாங்க. அவரோட ஃபேன் பேஸ் அப்படியே அர்ச்சனா வந்து கை எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களும் இண்டிவிஜுவலா நிறைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஃபேன்ஸ் வந்து அப்படியே அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க வந்து Red Card கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் அப்படியே மாறி வந்து அர்ச்சனாக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சு அவங்க டைட்டிலுமே வின் பண்ணாங்க. அதை கம்பேர் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத் அவர்கள் வந்து மேற்கோள் காட்டுறாரு. என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி சித்தப்புக்கு இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க, அதே மாதிரி இது ஒரு நெகட்டிவ் ஆகாது அப்படின்ற ஒரு பின்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருமே சொல்ல வர்றாரு. அதுதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அதுக்கு அக்யூரேட்டா கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு காண்பிக்கப்படலை. மேபி அவர் வெளியில இன்டர்வியூ வந்து இந்த விஷயத்த வந்து பிரேக் டவுன் பண்ணுவாரு. ஏன்னா கண்டிப்பா வந்து வெளியில இருந்து போன எக்ஸ் கண்டஸ்டர் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்ல சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அனுபவம். உங்களுக்குமே அதே தோணலாம். ஏன்னா வந்து இந்த ரெக்கார்ட் விஷயத்தை பத்தி ரொம்ப பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி இருந்துமே வந்து பாத்தீங்கன்னா பார்வதியை பிரைஸ் பண்ணி கனி பேசிட்டாங்க. அதாவது பார்வதியெல்லாம் நான் பாராட்டணுமா, வேற லெவல் பொண்ணுப்பா அப்படின்னு மாதிரி பேசிட்டாங்க. கமருதீன்ட்ட பேசினியான்னு கேட்டுட்டாங்க. அந்த மாதிரி வந்து வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் அந்த ரெட் கார்டு விஷயத்தை வச்சு பேசிட்டாங்க. ரெட் கார்டு கொடுத்ததே தப்புன்ற லெவல் பாத்தீங்கன்னா கமருதீன் பா சப்போர்ட் பண்ணியும் உள்ள பேசிட்டாங்க. அது சாண்ட்ராவை நம்ப முடியாது, அவங்க அப்படியே அதை கண்டினியூ பண்றாங்க, டிராமா தான் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யால ஆரம்பிச்சு கனி, சுபிக்ஷா, இப்ப அரோரா அவங்க கூட சேர்ந்து எல்லாருமே அதை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபைனல் டான்ஸுங்கிற மாதிரி ஒன் ஃபைனலா வந்து கானா வினோத்துக்கும் திவாகர் அவர்களுக்கும் ஒரு சண்டை முட்டுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது காமெடியா போய் மிகப்பெரிய ஒரு சண்டையா வெடிக்குது அப்படின்ற மாதிரியுமே பேச்சுக்கள் அடிபடுது. என்ன காரணம்னா ஆல்மோஸ்ட் வந்து இவர் ஏதாச்சும் ஒரு வார்த்தையை விட்டுருப்பாப்ல, இவர் ஒண்ணு பேச போய் அது வந்து மிகப்பெரிய சண்டையா இருக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம நேத்தையே பார்த்தோம், ஆஹ் பிரவீன்க்கு இவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சண்டையாச்சு, மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாச்சு. சபரி கரெக்டா ஒரு இடத்துல வந்து வார்ன் பண்ணாரு. என்ன சொன்னாரு அப்படின்னா, வாட்ரு நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, இன்னமும் இன்னைக்கு நீ சம்பளம் வாங்கிட்டு இருக்க, இன்னமும் நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளதான் இருக்க, நீ ஒன்றும் செலிபிரிட்டியோ எதுவும் ஒன்றும் கிடையாது, சும்மா வந்து உட்காரல, இன்னமும் நீ பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் மாதிரி தான், இன்னைக்கு சம்பளம் வாங்குறீல, உன்னைய ரூல் படி இருக்கு, உன் மேல கேஸே கொடுக்கலாம், உன் மேல கம்ப்ளைண்டே கொடுக்கலாம், உனக்கு ரெட் கார்டு கொடுக்க மாட்டாங்கன்னு கிடையாது, கேஸே உன் மேல ஃபைல் பண்ணலாம், அதனால பின்னாடி வர்றதை முன்னாடியே சொல்றேன், கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்ற மாதிரி வந்து சபரி சொல்லிருப்பார். நான் எக்ஸ்ட்ரீமா சொல்லலாம் இல்ல, கரெக்டா தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சபரி சொல்லியிருப்பாரு. மேபி அந்த பழைய சண்டையை வந்து நம்ம திரும்ப பார்க்கலாம். ஒன் லாஸ்டா வந்து இவங்க என்ன மாதிரி சண்டை போறாங்கன்னு சொன்னா பெரிய சண்டையா போகுது அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஏன்னா அந்த கார் டாஸ்க் வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா முத நாளே நம்மளுக்கு தகவல் வந்து இப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, கமருதீனுக்கும் சாண்ட்ராக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, அதனாலதான் காருக்குள்ளேன்னு தள்ளினாங்க, வாடி போடின்னு பேசி என்னென்னமோ பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்மளுமே அதை வந்து உடனே அப்டேட் பண்ணோம். ஆனா மறுநாள் நம்ம லைவ் பார்க்கும்போது, மறுநாள் ஷோ பார்க்கும்போது தான் தெரிஞ்சு, என்னடா இப்படி திட்டி வச்சிருக்கீங்க, கேவல கேவலமா பேசி வச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால இதுவும் மேபி பெரிய சண்டையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவரை லாஸ்ட் டே வந்து ஏதாச்சும் இப்போ பேசி விட்டு போகலாம், அதை விட்டு இவங்க வந்து இருக்க வன்மத்தெல்லாம் கக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஃபைனலிஸ்ட் எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏவிகளும் போடப்படுது. அவங்களோட ஃபை எப்படி கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லி ஏவிகள் போடுறது. கண்டிப்பா வந்து இந்த நாலு ஃபைனலிஸ்ட் வந்து கண் கலங்கிடுவாங்க. இந்த விக்ரம் சொல்லவே வேணாம், கண்ணை தேங்கி வச்சுக்கிட்டு இருப்பாப்ல, எப்படா இறக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் அழுதுருவாரு. மற்றபடி அரோராவா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், எல்லாருமே கண் கலங்க வாய்ப்பு இருக்கு. நீங்க சொல்லுங்க, இந்த ரெட் கார்டு விஷயத்தை பத்தி இவர் பேச பார்க்கும்போது என்ன தோணுது? திவ்யா அவர்கள் ஃபைனலிஸ்ட் டைட்டில் வின் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு பேச்சுக்களுமே போயிட்டு இருக்கு. அதுதான் உண்மையும் கூட. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.